செம்மணி சித்துப்பாத்தி மனித புதைகுழியில் இதுவரை 101 மனித எலும்புக்கூடுகள் அடையாளம் காணப்பட்டுள்ளதுடன் இதில் 95 மனித எலும்புக்கூடுகள் முழுமையாக அகழ்ந்தெடுக்கப்பட்டுள்ளன. யாழ்ப்பாணம் செம்மணி சித்துப்பாத்தி இந்த மயான மனித புதைகுழியின் இரண்டாம் கட்ட அகழ்வு பணிகள் 22வது நாளாக இன்று யாழ்ப்பாண நீதவான் நீதிபதி ஏ. ஆனந்தராஜாவின் முன்னிலையில் முன்னெடுக்கப்பட்டது.
நேற்று மாலையிலிருந்து இன்று மதியம் வரை மொத்தமாக 5 ஏற்கனவே அடையாளப்படுத்தப்பட்ட எலும்புக்கூடுகள் அகழப்பட்டுள்ளன. புதிதாக எதுவும் இன்று அடையாளப்படுத்தப்படவில்லை. அத்துடன் ஒரு பொலித்தீன் பையில் சுற்றப்பட்ட நிலையில் சில எலும்புக்கூடு துண்டுகள் அடையாளப்படுத்தப்பட்டுள்ளன. அவை அகழ்ந்தெடுக்கப்பட்டுள்ளதுடன் மேலதிக நடவடிக்கைக்காக சட்ட வைத்திய அதிகாரியிடம் கையளிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் இன்றைய நாளுக்கான அகழ்வுகள் மதியத்துடன் நிறுத்தி வைக்கப்பட்டு நாளை மீண்டும் திரும்ப அகழ்வு நடவடிக்கைகள் ஆரம்பிக்கப்பட உள்ளன. நன்றி.